ஸோ ஹை கீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் இருக்கீங்களா? ஸோ இனி நம்ம பார்க்க போகிறது sign of affection season 1 episode 5 தான் இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அனிமே வந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இவ்வளோ பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நான் இச்சம்மியோட இடத்துல இருக்கேன், அத்தனைக்கும் சாப்பிட மட்டும்தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு அவளும் யோசிச்சுக்கிட்டு இருக்க. கவலைப்படாத, என் வீட்டில் இருக்கவங்களாம் வேற ஊரில் இருக்காங்க. வேற ஊரா அப்படின்னா அவன் தனியாவாக இருக்கான்னு யோசிக்க, லிஃப்ட்டில் ஏறும்போது எனக்கு நர்வஸாக இருக்குது அப்படின்னு அவளும் யோசிச்சுட்டு இருக்கா. அடுத்த சீனில் நம்ம itsoumi பேர் குச்சிக்கிட்டு இருக்க, இவன் ட்ரிங்க் பண்ணி நான் பார்த்தது இல்லையேன்னு நம்ம yuki யோசிக்கிறா. இன்னைக்கு டே ஃபன்னாக இருந்துச்சா நம்ம itsoumi கேட்க, இப்போ நான் சைன் சொல்லி தரணும் அவளும் யோசிச்சுட்டு ஃபன்னாக இருந்துச்சு சொல்ல, அவனும் கையை பிடிச்சி ஆமாம் எனக்கும் தான். yuki பக்கத்தில் இச்சு உட்காந்துருக்க, என்னை கட்டி பிடிக்க போகிறான் அப்படின்னு அவளும் யோசிக்க, அவன் ஃபோனை தான் எடுக்கிறான். அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அடுத்தவங்களுக்கு தூக்கம் வருது யாராவது சொல்லியிருக்காங்களான்னு கேட்க, இல்லை இப்போ என்ன தான் சொல்ல வரான்னு அவளும் யோசிக்க, அது கம்ஃபர்டபுளாக இருக்குன்ற மாதிரி சொல்ல, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க கொஞ்சம் நர்வஸாக இருக்குன்ற மாதிரி அவளும் யோசிக்க, பட் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்க வேவ் ரெண்டுமே ஒன்றா தான் இருந்துச்சுன்னா கம்ஃபர்ட்டாக தான் இருக்குன்ற மாதிரி அவளும் யோசிக்க, அப்போ இச்சோமிக்கு ஏதோ மெசேஜ் வர, அது என்ன லாங்குவேஜாக இருக்கும், அவன் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் வேர்ல்டில் இருக்கான், பட் இருந்தாலும் அவன் கையை மேலே இருக்கிறது என்னை அப்படியே சுற்றி வச்சிருக்க மாதிரி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் என்னோட கிளிங்கியான ஃபீலிங் வெளில வருதுன்ற மாதிரி அவளும் யோசிச்சுக்கிட்டு இருக்க, இன்னொரு சைடு நம்ம மோஷி தான் கட்டுறாங்க. இந்தா இதான் மின்டோட டாய்ஸ்ன்னு சொல்ல, சரி நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி நான் மோஷன் சொல்ல, உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் கேட்டேன்னு சொல்லு, எங்கள் அம்மா உன் ஃபேமிலி ட்ரிப்பை பற்றி பொறாம போட்டாங்க தெரியுமா, என்ன அவ்வளோ மாதிரி சோயினர் வாங்கிட்டு வரட்டுமா அவளும் கேட்க, அதெல்லாம் கண்டுக்காத, நீ உன் ட்ரிப்பை என்ஜாய் பண்ணு, 2 நாளில் வந்துடுவேன், நல்ல பையனாக இருக்கணும் மின்ட்டுன்னு சொல்லிட்டு போக, அவன் காலுந்து அடிக்க விட நான் ஒரு ஃபூலுன்ற மாதிரி சொல்கிறான். அப்போ தான் அந்த விஷயம் நான் ஞாபகம் வர, அந்த முட்டாள அப்படின்னு இவனு யோசிக்க, இன்னும் சைடு ஏயாவும் ரின்னும் நம்ம நல்ல டிராஃபிக்கில் மாட்டிட்டோம். ஆமாம் ஆமாம் நான் இப்போ ஏதாவது பேசி ஆகணுமே ரின், உனக்கு டயர்டாக இருந்தால் ரெஸ்ட் எடு. இல்லை நான் நல்லா தான் இருக்கேன். சரி கியோயா உனக்கு எந்த மாதிரி சீசனிங் பவுடர் பிடிக்கும் கேட்க, இப்போ நான் ஏன் சம்மந்தமே இல்லாமல் எதை கேட்டுட்டு இருக்கேன்னு யோசிக்க, எனக்கு வந்து ஜங்க் ஃபுட்டோட டேஸ்ட் பிடிக்கும், அதில் 2 பேர் சொல்லி எனக்கு ரொம்ப பிடிக்குன்ற மாதிரி சொல்ல, சரி உனக்கு என்ன பிடிக்கும் கேட்க, எனக்கு வந்து கார்ட்ரு பிடிக்கும். அப்படியா, அது நல்லதுதான், இந்த டிராஃபிக் எப்படா கிளியர் ஆகணும்னு அவளும் யோசிக்க, இன்னொரு சைடு இவதான் என்னோட தங்கச்சி, நாங்கள் இதை ஜப்பானில் எடுத்துன்ற மாதிரி சொல்ல, அவள் க்யூட்டாக இருக்கான்னு சொல்ல, அவள் என்னோட எங்க தெரியுமா, நீ ரெண்டு மாதிரி எடுத்து வச்சு தேடி எடுத்தா நீ கேட்க, ஆமாம் பட் இருந்தாலும் அவள் உன்னோட பெரிய பொண்ணுன்னு சொல்கிறான்னு சொல்ல, ஓ அதுவா அப்படின்னு அவனும் சொல்லிக்கிட்டு இருக்க, அவளுக்கு புரியல, என்னோட லிப்ஸை ரீட் பண்ண முடியுதா முடியலன்னு சொல்ல, சரிவா நான் எழுதி காட்டுறேன், நான் ஒர்க்கிங் ஹாலிடேல இருந்தேன்னு சொல்ல, ஓ அப்படின்னா நீ அப்ரோட்ல இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன், எனக்கு 22 ஆகுதுன்னு சொல்ல, 3 வருஷம் பெரிய பையன். இட்ஸும் என்னாச்சுன்ற மாதிரி கேட்க, உன் ஃபேமிலி எங்கே இருக்காங்கன்னு கேட்குறா. அதுவா அவனும் சைன் புக் எடுக்க, இது நான் அவனுக்கு தந்தது தானே அப்படின்னு அவளும் யோசிக்க, ஜெர்மனில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இது கேட்க நல்லா இருக்குன்ற மாதிரி அவளும் சொல்ல, நான் அங்கே தான் இருந்தேன், அங்கே பியர் நல்லா இருக்குன்ற மாதிரி itsoumi சொல்லிக்கிட்டு இருக்க, நாங்கள் 2 பேரும் ஒரே பேஜில் கான்வர்சேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்னால் கேட்க முடியலனாலும் அவன் அஃபெக்ஷனாக பேசுகிற மாதிரி இருக்கு, உன்னை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் நீ ஜெர்மன் பேசுறியான்னு கேட்குறா. சரி உன்னை பற்றி சொல்லு நான் அவனும் கேட்க, என்னை பற்றியா, உன் வீட்டில் யாராவது சைன் பேசுவாங்களான்ற மாதிரி கேட்க, வீட்டில் யாருக்கும் சைன் லாங்குவேஜ் தெரியாது, அப்புறம் நீ எப்படி பேசுவ, ஹேண்ட் ரைட்டிங், ஃபோன், அப்புறம் வந்து மவுத்திங்னா லிப் ரீடிங் மாதிரியாண்டா அவன் கேட்க, இல்லை அது வெறும் நார்மலாக பேசுகிற மாதிரி தான் அவளும் சொல்ல, நீயும் பேசுவியான்னு கேட்குறான். ரேராக பேசுவேன், அது ஃபேமிலிட்ட மட்டும் தான் அவளும் சொல்ல, சரி நீ எப்படி பேச கற்றுட்டேன்னு கேட்க, நான் மற்றவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனை அவங்களோட லிப்ஸும் ரீட் பண்ணுவேன், முக்கியமாக வவல்ஸ் ப்ரொனன்சியேஷன் பார்ப்பேன். நிறைய கஷ்டப்பட்டிருக்கல, பட் இருந்தாலும் ஏன் உன் ஃபேமிலிகிட்ட மட்டும் தான் பேசுவேன்னு அவன் கேட்க, மற்றவங்க எல்லாரும் எனக்கு வேடான வாய்ஸ் இருக்கிறத சொன்னாங்க, அதனால தான் நான் யார்ட்டையும் பேசுறது இல்லை, மனுஷர் அப்படின்ற மாதிரி அவளும் சொல்ல, நம்ம itsoumi அங்கேருந்து எந்திரிச்சு போக நம்ம yuki அந்த நோட்டை பார்த்துட்டு இருக்கான். அவன் ஃபாரின் கரன்சிலாம் வாட்டி காட்டிகிட்டு இருக்கான். ஆமாம் அந்த லாண்டியில் அவன் ப்ராமிஸ் பண்ணால இன்னும் அவனுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு அவளும் யோசிச்சுட்டு அந்த காயின் நல்லா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்க, நம்ம itsoumi ஒரு மாஸ்க்கை போட்டு வந்து பயமுறுத்த இவளும் பயந்துடுறா. அண்ட் அவன் அங்கிட்டு போனோடனே சிரிக்க ஆரம்பிக்கிறா. இச்சும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஐயோ நான் சத்தமாக சிரிச்சிட்டேனா அப்படின்னு அவளும் பார்க்குறா. இச்சோமிக்கு ஃபோன் வர, என்ன அவளை போய் வீட்டில் விட்டியா? இல்லை வீட்டில் தான் இருக்கா. யார் வீட்டில்? என் வீட்டில் தான். என்னடா என்கிட்ட விளாண்டுட்டு இருக்கியா அப்படின்னு அவனும் ஒரு சைடில் பேசிக்கிட்டு இருக்கு. இது எப்படி இருக்கு? நல்லா இருக்குன்னு சொல்ல நம்ம yuki யை பார்த்தா அவனுக்கு அனில் மாதிரி தோணுது. சரி உன்னை நம்பி தான் விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஃபோனை வைக்க, yuki இச்சோவோட வீட்டில் இருக்காளாம். yuki க்கு ஸ்பேஸே இல்லைல்ல, பட் இருந்தாலும் காலேஜில் இருக்க பொண்ணுங்க மாதிரி வேணாம்னு சொல்லிட்டாலும் என்ன பண்ணுறது? அப்படிலாம் நடக்காது. ஒரு பொண்ணு நம்ம இச்சோவை கை பிடிச்சி தொங்கிட்டே இருப்பாள். யார் எம்மா தானே, ஆனால் அவன் அப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஒருவேளை yuki அவனை கன்சிடர் பண்ணியிருப்பானோ? எப்படி கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரியா? இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, பசங்க சில பொண்ணு க்யூட்டாக இருப்பேன்னு நினைப்பாங்களா அந்த மாதிரி. உங்களுக்கு அப்படி தோணிருக்கா? இல்லை இல்லை நான் அப்படிலாம் கேட்டுருக்கூடாதுல்ல. இல்லை இல்லை மோஸ்ட்டாக எல்லா பசங்களுக்கும் அந்த மாதிரி வரும். ரீன் உனக்கு பசி தான் கேட்க ஆமான்ற மாதிரி சொல்கிறா. அப்படின்னா நம்ம டின்னர் போவோம்னு சொல்ல, சரி சரிங்க ஷாப் இருக்கான் பார்ப்போம் அப்படின்னு அவனு சொல்ல, என் வீட்டு பக்கத்துலேயே வெயிட் அம்பிஸ் ஹோட்டலுக்குன்னு அவளும் சொல்கிறா. இச்சமையே நம்ம yuki கிச்சு கிச்சு முட்டை தள்ளி விட்டுறா. இன்னும் தடவை சிரிக்க ஓப்பன் பண்ண, ஏன் அது வீடா இருந்துச்சான் கேட்க, இல்லை க்யூட்டாக இருந்துச்சு. yuki உன்ட்ட நான் நிறைய விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கு, உனக்கு எல்லா சவுண்ட்ஸும் மிக்ஸ் ஆகிதானே கேட்கும், அந்த உலகமாக அப்படி தான் எல்லாரும் ஹியரிங் எய்டு வச்சதும் காது கேட்க ஆரம்பிச்சிருன்னு நினைக்கிறாங்க. நான் இப்போ பண்ணல எது தப்பா நினச்சிக்கலையும் கேட்க, இல்லை நீ அந்த பரவாயில்லன்னு சொல்கிறா. நான் எது பண்ணாலும் உனக்கு ஓகே தானேன்னு சொல்ல, நீ ஃபர்ஸ்ட் டைம் என் கையை பிடிச்சி நீ கூட்டு போனேன், அந்த சீக்கிரமாக பேச கற்றுக்கிட்ட எவ்வளவோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைனை செய்ய, அதுக்கு அர்த்தம் என்ன கேட்க அவளையும் கையில் எழுதுறா எவ்ரி அப்படின்னு சொல்ல பெல் சவுண்ட் கேட்குது. யாரும் பார்த்தா எம்மா தான் வந்திருக்கா. உன் வீட்டுக்கு ஆள் வந்திருக்காங்களா, நான் கிளம்புறேன்ட்டு அவளும் எந்திரிக்க, என்ன கிளம்புறியான்னு கேட்க ஆமான்ற மாதிரி தலையாட்டுறா. சரி போ நான் வரேன்னு சொல்ல, அப்படின்னா வீட்டுக்காரர் வரலையா, நான் இன்னும் அவன்கிட்ட பேசணும்னு யோசிக்க, எம்மாவும் ஷாக்காக நீ கீழே போய் வெயிட் பண்ணு நான் வரேன்னு சொல்கிறான். சரி சாவியை கொடு. இந்த பொண்ணு யார் இங்கேருந்து வரா அப்படின்னா என்னை வீட்டில் ஸ்டே பண்ண வச்சதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அவளும் கத்த, ஒருவேளை அவளுக்கு கேட்கலையோ, ஐயோ இட்ஸோ அப்படின்னு இவளும் பார்க்க, நீ அன்னைக்கு தங்கவே இல்லை, நான் இன்னொரு நாள் இங்கே இருக்கட்டுமா? அதெல்லாம் முடியாது, நான் இப்போ தந்தே ஆகணுமா, ஆனால் எனக்கு கஷ்டமா இருக்கணும்னு தெரியாதா, என்னை மன்னிச்சிரு இருந்தா அப்படின்ட்டு அவளுக்கு தர, நம்ம yuki யும் அந்த கீயை பார்க்க லிஃப்ட்ல ஏறணுன்னே அவங்க ரெண்டு பேரும் டேட் பண்ணுறாங்களா, ஆனால் அவன் என் கூட வரேன் நானே அப்படின்னா எம்மா அவங்க இருக்கா சரி வராது அப்படின்னு அவளும் ஃபோனை பார்க்க, நாளைக்கு ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசலாம் நம்ம ரின்னு சொல்கிறா. ஆமாம் நானும் உன்னை பற்றி பேசணும்னு சொல்ல அங்கே ரெண்டு பேரும் வராங்க. நம்ம yuki அங்கேருந்து ஓட ஆரம்பிக்கிறா. ரெண்டு பேரும் திருப்பி கையை பிடிச்சிருக்காங்கன்ற மாதிரி யோசிக்க நம்ம itsoumi அவளோட கையை எடுத்து விடுறான். நான் வீட்டுக்கு போறேன்ற மாதிரி மெசேஜ் வர, எம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். நம்ம yuki ஒரு சைடு சோகமாக நடந்து போயிட்டு இருக்க, நம்ம itsoumi தேடிட்டு இருக்கான். அவ கடையில் ஒன்னே மேலே பார்த்துக்கிட்டு இருக்க, சாவியா எதுக்குன்னு கேட்க தெரியல, இதை பத்தி நான் பேசி ஆகணும்னு சொல்ல எனக்கு பயமா இருக்கு. itsoumi ஓட்ட மட்டும் தான் நல்ல விதமா நடந்துப்பான்னு சொல்ல, எல்லார்ட்டையும் அப்படிதான் இருக்கான். இல்ல itsoumi ஓட்ட மட்டும் தான் அஃபெக்ஷனா பேசுவான்ற மாதிரி சொல்ல, எனக்கு தெரியும் நான் இட்ஸு கூட இருக்கும் போது எனக்கு கிளிங்கியான ஃபீலிங்காக இருந்துச்சு அப்படின்னு அந்த ஸ்னோ எப்படி கிளிங்கியா மேலே இருந்து கீழே ஃபாலோ ஆகுமோ அந்த மாதிரி தான் இட்ஸுன்னு யோசிக்க, நம்ம இச்சு அங்கே வர நான் கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி ரெண்டும் போகிறா. ரெண்டுன்னு சொல்லிட்டு இவ்வளோ பின்னாடியே போக இச்சு வந்து பார்த்தீங்கன்னா இவளோட கையை பிடிக்கிறான். அப்படியே சீனை கட் பண்ணி என்ன பாட்டு பாடலையா அப்படின்னு அவனும் கேட்க, இல்லை எனக்கு மூடே இல்லை. என்ன சீனு இன்னைக்கு ட்ரிங்க் குடிக்கலையா, அதான் வேலை இருக்கா என்ன மாடல் ஹேரோட அப்படின்னு கேட்க ஆமான்ற மாதிரி தலையாட்டுறான். என்ன இச்சோட ஏதாவது பிரச்சனையா கேட்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறா. ரொம்ப நடிக்காத, சரி நான் என் வேலையை முடிச்சதுக்கப்புறம் ட்ரிங்க் பண்ணுவோன்ற மாதிரி சொல்ல, நிஜமாவா சொல்கிற, நேற்று நைட்டு நான் ரெண்டுக்கு ஃபோன் பண்ணேன் ஏதோ தப்பாக இருக்குன்ட்டு, நீ ஏன் நான் வராமல் போனேன் அப்படின்ற மாதிரி கேட்க, சரி அதை விடு எங்கேருந்து விட்டியோ அங்கேருந்து சொல்லுன்னு சொல்ல, சரி நீ மொதல் எதுக்கு சைன் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு அவனும் கேட்க, நான் அவன்கிட்ட எப்பயும் பேசிக்கிட்டே இருக்கணும்னு அவனும் சொல்ல, அவனுக்கு என்ன வேணா இருக்கட்டும், நான் ஒரு ஸ்னோவாக இருக்கணும், அவன் தான் என்னோட ஸ்கை எவ்ரி திங்னு அவளும் கையில் எழுத, நம்ம itsoumi பார்த்தீங்கன்னா கையிலே ஒரு கிஸ் கொடுக்குறான். இதோட இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. ஏன்டா டெய்லி வீடியோ போட மாட்டேங்கிறேன்னு கேட்டிங்கன்னா சம் பர்சனல் இஷ்யூஸ் அதெல்லாம் சரி அதெல்லாம் விடுங்க. இப்போ இந்த எபிசோட் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். Bye guys.